Hello friends, Kuwait government மூணு பெரிய அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் எத்தனை பேரை Deport பண்ண போகிறாங்க அப்படின்னும், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வேலை செய்கிற லேபர் ஒர்க்கர்ஸுக்கு போனஸ் அப்டேட்டும், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 22,000 குவைத் குடிமக்கள் ப்ளஸ் வெளிநாட்டவர்கள் Travel Ban பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவைத் அரசு ஏன் இப்போ இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது, ஏன் Deport எண்ணிக்கை எல்லாமே அதிகமாகுது அப்படின்றத ரீசனை பார்க்கலாம். இல்லீகல் ஒர்க்கர்ஸ் வந்து அதிகமாயிட்டாங்க. இகாமா எக்ஸ்பைரி ஆன பிறகும் வேலை பார்க்குறாங்க. லோன் பில் கிளியர் பண்ணாமல் ட்ராவல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ரன்அவே கேசஸ் எல்லாமே நிறைய இருக்குது. ட்ரக்ஸ், தெஃப்ட், ராங் ஜாப் பண்ணுறவங்க, இது எல்லாமே முழுசாக க்ளீன் பண்ணணும்னு நினச்சி தான் குவைத் கவர்மெண்ட் வந்து 2026 டார்கெட் வச்சுருக்காங்க. அதனால தான் Kuwait government zero tolerance follow பண்ணுறாங்க. நோ மெர்சி, அதாவது எந்த ஒரு எஸ்கியூஸுமே கிடையாது, டைரக்ட் ஆக்ஷன் தான். முன்னாடிலாம் சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா, இகாமா எக்ஸ்பைரி ஆனாலும் ஸ்பான்சர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. செக்கிங்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஃபைன் கட்டி கூட ஒரு சிலர் எஸ்கேப் ஆயிடுவாங்க. Travel Ban இருந்தாலும் ஏர்போர்ட்டில் மேனேஜ் பண்ணி எந்த ஒரு கேஸ் இருந்தாலும் டிலே பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிஸ்டம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நியூ அப்டேட் பார்த்தீங்களா, 22,000 பேர் குவைத் குடிமக்கள் ப்ளஸ் வெளிநாட்டவர்கள் எல்லாருக்குமே Travel Ban போட்டிருக்காங்க. இந்த Travel Ban யாருக்கெல்லாம் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, Bank loan clear பண்ணாமல் இருக்கிறவங்க, மொபைல் இன்ஸ்டால்மெண்ட் டியூ முடிக்காதவங்க, Wi-Fi bill கட்டாதவங்க, postpaid SIM bill கட்டாதவங்க, சிவில் ஐடியில் கேஸ் இருக்கவங்க. நீங்கள் குவைத்தியா இருந்தாலும் சரி, வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, பில் கிளியர் ஆகுற வரைக்கும் நீங்கள் எந்த நாட்டுக்குமே ட்ராவல் பண்ண முடியாது. ஏர்போர்ட்டில் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது பில், லோன் பெண்டிங் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடனே கிளியர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் ஒர்க்கர் போனஸ் அப்டேட் பற்றி பார்க்கலாம். குவைத் கம்பெனிகளில் வேலை செய்கிற லேபர் ஒர்க்கர்ஸ், கம்பெனி ஸ்டாஃப் எல்லாருக்குமே சர்வீஸ் எண்ட் போனஸ் வந்து கட்டாயம் இருக்குது. 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் ஜாப் முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போகும்போது எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட், அதாவது போனஸ் கொடுப்பாங்க. இதில் ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு சில கம்பெனிகள் போனஸ் வந்து தரமாட்டாங்க, ஸ்பான்சர் அவாய்ட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல் அப்டேட் என்னென்னா, சர்வீஸ் எண்ட் போனஸ் வந்து உங்களுடைய உரிமை, கம்பெனி வந்து கண்டிப்பாக தரணும். தரலைன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் public authority for man power இல்லைன்னா ஷோன் ஆஃபீஸில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் போட்டிங்கன்னா கவர்மெண்ட் சைடு உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும், போனஸ் கண்டிப்பாக வாங்கி தருவாங்க. இது வந்து லேபர் ஒர்க்கர்ஸோட உரிமை, இதை வந்து நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, கவர்மெண்ட் அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து குவைத் கவர்மெண்ட் அஃபீஷியல் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இல்லீகல் ஒர்க்கர்ஸோட கவுண்ட் வந்து 0 ஆகணும் அப்படின்னு. எவ்ரி மந்த், அதாவது ஒவ்வொரு மந்த்தும் மினிமம் 500 நபர், மேக்ஸிமம் 1000லேருந்து 2000 நபர்களை Deport பண்ண சொல்லியிருக்காங்க. இகாமா எக்ஸ்பைரி ஆனவங்க, விசா வயலேஷன் பண்ணுறவங்க, இல்லீகல் ஜாப்ல இருக்கவங்க, ரன்அவே கேஸில் இருக்கவங்க, தெஃப்ட் கேஸில் இருக்கவங்க, ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணுறவங்க, ரெக்லஸ் டிரைவிங் பண்ணுறவங்க, இது மாதிரிலாம் பண்ணுறவங்கள நாடு கடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. போலீஸ் செக் பண்ணும்போது ஸ்பான்சர் கால், கம்பெனி கால் இது எதுவுமே அலோ கிடையாது. டைரக்ட் ஆக்ஷன் தான். டிரைவர்ஸ் எல்லாருக்குமே வார்னிங் கொடுத்துருக்காங்க. Rash driving, luxury car show off, risk driving பண்ணுறவங்கள பிடிச்சா நாடு கடத்திடுவாங்க, ஃபுல் டைம் பேன் பண்ணிடுவாங்க. இந்த ஃபுல் ஆக்ஷன் எப்போலேருந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னா, ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 2026 மிட்டுக்குள்ளே டார்கெட் ஃபினிஷ் ஆயிரும். Digital tracking, no adjustment, no mercy, அதாவது நோ எக்ஸ்கியூஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு அப்டேட்டையுமே சீரியஸாக எடுத்துக்கோங்க. இகாமா எக்ஸ்பைரி ஆனால் ரெனியூவல் வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. பில் பெண்டிங் எல்லாமே கிளியர் பண்ணிடுங்க. போனஸ் டிலே ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இல்லைன்னா direct deport plus travel ban பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.